ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. என்னோட ஸ்டைலில் thakkalibriyani எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த சைஸில் மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் சின்ன சைஸாக எடுத்தீங்க அப்படின்னா அஞ்சு தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி பிரியாணிக்கு தக்காளி தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நீங்கள் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி ரெண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள். நான் biryani மசாலாலாம் போட மாட்டேங்க, இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். biryani ஸ்பைசஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ், கல்பாசி, biryani இலை, இவ்வளோ தான். இஞ்சி பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். ஆறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் அரைச்சி போடுறதுனால போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு தாட்டி வாஷ் பண்ணிங்கனாலே போதும். இந்த டம்ளரில் நான் ரைஸ் எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்ற போகிறேன். இதே அளவு தான் நீங்கள் பாத்திரத்தில் செய்கிறதா இருந்தாலும். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபியும் கூட. ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் வேண்டான்னு நினைக்கிறவங்க நீங்கள் வெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ், கல்பாசி, பட்டை, கிராம்பு, சோம்பு, biryani ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் ஜாதி பத்திரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ் பெட்டல்ஸ்லாம் இருக்குல்ல, அது வச்சுருந்தீங்கனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா போடும்போது பார்த்து போடுங்க, விதை வந்து கையில் போட்டுரும், பார்த்து போடுங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸான பெரிய வெங்காயம் தான். பெரிய வெங்காயத்துக்கு கூட நீங்கள் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போடலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் தட்டி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அது கூட நீங்கள் சின்ன வெங்காயத்தையும் தட்டி போடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பிரியாணிக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக தட்டி போடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஒரு ஒரு கை தாங்க எடுத்திருக்கேன். ரொம்பவும் போட்டாலும் ஹாட்டாக இருக்கும். இந்த மாதிரி மைல்டாக போடும்போது நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. புதினா கொத்தமல்லி நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும்.
இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ தக்காளி சாதம் செய்கிற மாதிரி இருந்தாலும் நல்லா பழுத்த தக்காளியாக செய்யும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் ஒரு தக்காளியை அரைச்சி ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூளும் வரமிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வதங்கி சுண்டும் பார்த்தீங்களா, அதே போல் வரமிளகாய் தூளில் இருக்க பச்சை வாசமும் போயிடும். நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியான தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளியில் இருக்க தண்ணி கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகணுங்க. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெ உப்பு ஆட் பண்ணோம், வெங்காயம் வதங்கிறதுக்காக மட்டும்தான் ஆட் பண்ணோம். இப்போ வந்து டோட்டலாகவே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சீரக சம்பா அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதுக்கப்புறமா நீங்கள் சீரக சம்பா அரிசியை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு அரிசி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். தண்ணி வந்து குழையவே குழையாது சாப்பாடு. நான் சீரக சம்பா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ஆட் பண்ணிக்கலாம், பொன்னி அரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சீரக சம்பா அரிசியோ இல்லை பொன்னி அரிசியோ எது போட்டிங்கனாலும் நல்லா கிளறி விடுங்க. அந்த கிரேவி வந்து நல்லா அரிசியோட மிக்ஸ் ஆகி கோட் ஆகணும். அரிசி வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக உறிஞ்சுது அப்படின்னா தான் உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி ஏறும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க. தக்காளியில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குல்ல, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா இது பண்ணி விட்ருங்க. ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிரும். ஒன்றுக்கு ரெண்டுங்கிற அளவு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் தண்ணியை சூடு சூடு பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே பச்சை தண்ணியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆனால் பாஸ்மதி ரைஸ்க்கு மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி செய்யணும். நம்ம தக்காளியெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தண்ணி அளந்து ஊற்றிட்டு கடைசியாக தான் ரைஸ் போடணும். அது ரைஸை போட்டு ரொம்பவும் கிளறக்கூடாது. சீரக சம்பா மாதிரிலாம் கிளறினீங்க அப்படின்னா அரிசி உடஞ்சி போயிடும் பாஸ்மதி ரைஸு. இதே போல் நீங்கள் பொன்னி ரைஸ், சாப்பாட்டு அரிசி கூட இதே மாதிரி செய்யலாம் இதே மெத்தடில். பட் பாஸ்மதி ரைஸ் மட்டும் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக அரிசி போடுங்க.
அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறமா அரை லெமன் ஜூஸ் மட்டும் விடுங்க. விதை இல்லாத அரை லெமன் ஜூஸ் விட்டிங்க அப்படின்னாலே போதும். நான் லெமன் ஜூஸ் ஊற்ற மறந்துட்டேன், காட்ட மறந்துட்டேன். உப்பு காரம் செக் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் இல்லைன்னா நெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணும்போது சாப்பாடு நல்லா பள பளன்னு வரும். அதுக்காக தான் குக்கரை க்ளோஸ் பண்ணி மேலே புசு புசுன்னு வரும் பார்த்தீங்களா? அந்த டைமில் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ பண் லோ பண்ணிடுங்க. லோ பண்ணதுக்கப்புறமா விசில் போடுங்க. விசில் போட்டு ஒரு பத்தே பத்து நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷத்தில் விசில் வந்தால் ஓகே தான், பிரச்சனை இல்லை. விசில் வரலனாலும் ஓகே தான். பட் எக்ஸாக்டாக டென் மினிட்ஸ் தான் கணக்கு. டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணும்போது நல்ல மணமாக இருக்கும். அது அந்த சீரக சம்பாவோட ஸ்மெல்லே வந்து தனி தான். நல்லா வந்து நம்ம ஆப்பிடைசராக எடுத்து கொடுக்கும். பாருங்கள், தக்காளி சாதம் நல்லா சூப்பராக வந்திருக்கு. அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸ் யாராவது குக்கர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் இந்த பிளாக் குக்கரை ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரத்தில் அடி பிடிக்காது. பேச்சுலர்ஸ்க்கெலாம் நல்லா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹாட் பேக் மாற்றிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவிச்ச முட்டை ரைத்தா இருந்தாலே போதும், கட கட கடன்னு உள்ளே போயிடும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறந்துடாமல் தெரியப்படு. அப்புறம் என்னங்க, நான் வழக்கமாக சொல்கிறது தான், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ரெகுலராக வரும். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.